ஹலோ கைஸ், அம்பேத்கர் மட்டும் இல்லைன்னா மோடி இந்நேரம் ஏதாவது ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல டீ வித்துக்கிட்டு இருப்பாரு, அமித்ஷா ஏதாவது காயலாங்கடை வச்சு நடத்திக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு கர்நாடகா முதலமைச்சர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. சரி, இந்த அளவுக்கு சொல்றதுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதான் அதாவது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த கொள்கையை சட்ட மசோதாவில தாக்கல் பண்ணும்போது அமித்ஷா வந்து ஒரு வாய் விட்டுருக்காரு. என்ன எதுக்கு எடுத்தாலும் இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்கள்லாம் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லிட்டு இருக்கீங்க, இப்படி அம்பேத்கர் பேரை சொல்றதுக்கு ஏதாவது கடவுள் பேரை சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு சொர்க்கத்துல இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பூமியில நரகமா இருந்த மக்களுக்கு சொர்க்கமா மாத்தி கொடுத்துட்டு போனவர் அம்பேத்கர். அவரை பார்த்துட்டு வந்து இப்படி வந்து ஒரு வார்த்தையை விட்டதுனால இப்போ இந்தியா ஃபுல்லாவே அங்கே அங்கே போராட்டம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. நாடாளுமன்றம் முன்னாடி வாசல்ல இருக்கிற எல்லா கட்சி தலைவர்களும் உட்காந்து அம்பேத்கர் வாழ்க, அமித்ஷா ஒழிகன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அமித்ஷாவை பதவியை ராஜினாமா பண்ணணும், குறைஞ்சது 6 மாசமாவது அவர் நாடாளுமன்றத்துக்குள்ள வரக்கூடாது இப்படின்னு பல வாக்கியங்களோட நீல கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வாசல்ல நின்று போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல பிஜேபி ஒரு சைடு என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னா, அதெல்லாம் கிடையாது, காங்கிரஸ் தான் அம்பேத்கரை வந்து முழுமையா எதிர்த்தவங்க, நாங்க இப்ப போராட்டம் பண்றோம்னு காங்கிரஸ்க்கு எதிராக வந்து இப்ப பிஜேபி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது நடந்தது என்ன பிரச்சனைனா, இங்க அமித்ஷா வந்து அம்பேத்கரை தப்பா பேசிட்டாரு, அதுக்கு காங்கிரஸ் கட்சிகள் இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து போராட்டம் பண்றது நியாயம். பிஜேபி எதுக்கு சம்பந்தமே இல்லாம போராட்டம் பண்ணி அதுல ஒரு பிஜேபியோட எம்பி அவரை ராகுல் காந்தி கீழே தள்ளி விட்டு அவர் மண்டை உடஞ்சு போட்ட மண்டை வந்து உடஞ்சு ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கிறா வேற வந்து நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. என்னடா நடக்குது இங்க? பேசினவர் ஒருத்தவர், அதுக்கு எதிர்த்து போராட்டம் பண்றது இந்தியா கூட்டணி அவங்களோட கட்சிக்காரங்க, பிஜேபி எதுக்கு சம்மந்தமே இல்லாம இந்த இடத்துல போராட்டம் பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்குலாம் கேள்வி வருது. அதை நினைச்சா கொஞ்சம் சிரிப்பாகவும் தான் இருக்கு. இப்போ மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே வந்து இல்ல நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு இவங்க எல்லாம் போராட்டம் பண்றாங்க. அதுக்கு நான் மன்னிச்சுக்கோங்க நான் ஒரு மன்னிப்பு கேட்டா கூட இதுக்கு ஆதரவான ஆளுவர் வந்து என்கிட்ட பேசுவாங்க, இல்ல எல்லாட்டையும் கமெண்ட்ஸ்லாம் பேசுவாங்க, இல்ல உலகம் ஃபுல்லா கூட பேசுவாங்க. என்ன பேசுவாங்க? இல்ல அமித்ஷா சொன்னது தப்பு கிடையாது, அவர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, அவர் கரெக்டா தான் பேசியிருக்காரு, கடவுள் பேரை சொன்னதுல என்ன தப்பு? ஏண்டா இங்க கடவுளாவே அம்பேத்கர் அவர்களை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய கட்சி தலைவர்கள் வந்து அம்பேத்கர் அவர்களோட அந்த கொள்கைகளை வச்சுதான் இங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அவரோட கொள்கைகளை வச்சு அரசியல் பண்ணணும்னா, சமத்துவம், சமூக உரிமை, சமூக நீதி இப்படின்ற ஒரு கொள்கைகளோட இங்க எல்லா மக்களும் சமம்னு சொல்லி நம்மளுக்கெல்லாம் சட்ட திருத்தத்தை எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அப்படி சட்டத்திட்டம் எழுதுனதுனால தான் இங்க தீ வித்துக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு பிரதமராக இருக்காரு. காயலாங்கடை வச்சுக்கிட்டு இருந்தவர் வந்து மத்திய உள்துறை அமைச்சராக இருக்காரு அப்படின்னு கர்நாடகா முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. அம்பேத்கர் அவர்களை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். ஏன்னா ஒரு சமூகமே ஒடுக்கப்பட்ட ஒரு மனிதர். நீ இங்க வந்து படிக்கக்கூடாது, இங்க வந்து தண்ணி குடிக்கக்கூடாது, எங்களை சரிசமமா உட்காரக்கூடாது அப்படின்னு நாயை விட கேவலமா ட்ரீட் பண்ண ஒரு மனிதர் அம்பேத்கர். ஆனா இன்னைக்கு இந்தியாவையே ஒரு உலகத்தையே திரும்பி பார்க்குற அளவுக்கு சட்ட திருத்தங்களை வந்து எழுதி வச்சிருப்போம் அவரு. ஸோ அவருக்கு பத்தி தப்பா பேசுற ஒருத்தவருக்காக இவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் பண்றதுல எந்த ஒரு தப்புமே கிடையவே கிடையாது. நீல நிற உடைகளை போட்டுக்கிட்டு போராட்டம் பண்றாங்க. அதை கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு, ஏன் நீல கலர் அந்த வச்சு ட்ரெஸ் போட்டு ப்ரொடெஸ்ட் பண்றாங்கன்னா, அம்பேத்கரோட மனசு வந்து வானம் மாதிரி நீல நிறத்துல பறந்து விரிந்த ஒரு எண்ணங்களோட இருக்கிறவரு, எல்லாரும் சமம் அப்படின்ற எண்ணங்களோட இருக்கிறவரு. அதனால தான் நாங்கள் நீல நிற உடைகளை போட்டு வந்து ட்ரெஸ் வந்து போட்டு ப்ரொடெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம கையில வந்து ஐ ஆம் அம்பேத்கர் அப்படின்ற ஒரு பலகையும், அமித்ஷா மன்னிப்பு கேள், அம்பேத்கர் வாழ்க அப்படின்ற ஒரு பதாகைகள்லாம் கையில் அந்த போர்டுகளை வச்சுக்கிட்டு வந்து அங்கே வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த தலைவர் யார் யார் இருக்காங்கன்னா, திமுக எம்பி கனிமொழி இருக்காங்களா, விசிக தலைவர் திருமாவளவன் இருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருந்தும் இல்லாம இந்தியாவில இருந்த ஒவ்வொரு மூல முடுக்குல இருந்தும் நிறைய அரசியல் தலைவர்கள் இப்போ அங்கே நோக்கி படையெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. ஒரு சைடு காங்கிரஸோட இந்தியா கூட்டணி கட்சிகள் ஃபுல்லா போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிஜேபி தலைவர்கள் அவங்களும் போராட்டம் பண்றாங்க. இவங்க போராட்டம் பண்றதுல நியாயம் இருக்கு, இவங்க போராட்டம் எதுக்காக பண்றாங்க அப்படின்னு கொஞ்சம் விசாரிக்கும் போது தான் வந்து நிறைய விஷயங்கள் வந்துச்சு. அம்பேத்கருக்கு எதிரான சட்ட திருத்தங்களை இவங்க வந்து காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருக்கும்போது நிறைய சட்ட திருத்தங்களை இவங்க வந்து மாற்றுதல் பண்ணாங்களாம். அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் அவங்களோட ஆட்சி காலத்துல வந்து அம்பேத்கர் அவர்களோட அந்த கொள்கைகளை வந்து மதிக்கிறதே இல்லாம அவரோட சட்ட திட்டங்களுக்கு எதிரான செயல் திட்டங்களை நிறைய செஞ்சாங்கன்னா, பிஜேபி அவங்களோட ஆட்சி காலத்துல அம்பேத்கர் அவர்களுக்கு ஆதரவாகவும் அம்பேத்கர் அவர்களோட அந்த கொள்கை கோட்பாடுகளை பத்தி நிறைய செயல் திட்டங்கள் அவருக்கு ஆதரவா செஞ்சதா வந்து ஒரு சைடு வந்து பிஜேபி வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் வந்து அவரை மதிக்கவே மதிக்காது, நாங்க தான் இவரோட ஆட்சி கால சாரி அம்பேத்கருக்கு நிறைய செயல் திட்டங்களை செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, நல்ல விஷயம் தான், ப்ரொடெஸ்ட் பண்றதுல எந்த வித தப்புமே கிடையாது. ஏன்னா அவங்களும் ஆதரவா பேசுறாங்க, அவங்களும் ஆதரவா பேசுறாங்க. ஆனா ஏன் அவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்துல இவ்வளோ ஒரு வார்த்தையை சொல்லணும், அம்பேத்கர் வந்து என்ன எதுக்கு எடுத்தாலும் அம்பேத்கர் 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 அப்படின்னு? அப்போ அங்க வந்து கடவுளை பெரிய ஒரு இடத்துல வச்சு பாக்குறாங்க. ஒரு மனிதர்கள், பாமர மனிதர்கள், எஸ்சி எஸ்டி ஓபிசி இந்த மாதிரி உள்ள மனிதர்கள் ஒரு மனுஷனை கடவுளா பாக்குறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்றதுல கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லாம அமித்ஷா அவங்க வந்து பேசுனது கரெக்டா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களோட கருத்து ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோவில் வந்து பார்க்குறேன். Tata, bye bye.